இந்த இதய கானம் என்றும் உன்னை பாடும், இறைவனே என் தலைவன் என்று என்றும் எடுத்து கூறும் இந்த இதய கானம். காலையில் பண்பாடும் பறவை கூட்டங்கள், சோலையில் நின்றாடும் மரத்தின் தோட்டங்கள், மாலையில் மீது வீசும் தென்றல்கள், மருத மகிழ சேரும் மழையின் துளிகள், நீரினில் நீந்திடும் மீனின் ஓட்டங்கள், நிலத்தினில் வாழ்ந்திடும் விலங்கின் கூட்டங்கள், எல்லாம் உன் புகழ் பாடுதே, உன் சொல்லாலே உயிர் வாழுதே. இந்த இதய கானம் என்றும் உன்னை பாடும், இயேசுவே என் தலைவர் என்றும் எடுத்து கூறும் இந்த இதய கானம். ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? நம்மளை தான் எப்பயுமே பாதுகாத்து நமக்கு எந்த ஒரு சோர்வும் வராமல் பார்த்துக்கிறதுக்கு ஏசப்பா கூட இருக்கிறாங்களே, அப்போ எப்படி நம்ம எதுக்காவது கவலைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குமா குட்டீஸ்? கண்டிப்பாக ஏசப்பா நம்ம கூட இருக்கிறாங்க. அவங்க நம்மளுக்கு எல்லாத்தையும் பார்த்துக்குவாங்க. அவங்களுடைய மானிட்டரிங்கில் தான் நம்மளுடைய டே டு டே லைஃப் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம எப்போ உணர்ந்துக்கிறோமோ எல்லா சூழ்நிலைகள்லையும் கண்டிப்பாக நம்மளால் சந்தோஷமாக இருக்க முடியும் குட்டீஸ். இதை ஏன் இன்னைக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒருத்தவங்களை பற்றி தான் நம்ம வந்து தியானிக்க போகிறோம். இன்னைக்கு பாடின பாட்டும் கூட அது ரிலேட்டடாக தான் வச்சுக்கோங்களேன் குட்டீஸ். அந்த வசனம் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நம்ம யாரை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி நம்ம தியானிக்க போகிறோங்கிறது நமக்கு நல்லாவே புரிஞ்சிரும். யோபு 13:15 அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன் அப்படிங்கிற ஒரு வசனம் இருக்குது குட்டீஸ். இந்த யோபுங்கிற மனுஷனை பற்றி நம்ம நிறையாவே தியானிச்சிருப்போம், நிறைய கேள்விப்பட்டிருப்போம், நிறைய விஷயங்களை வந்து நம்ம வந்து அவரை பற்றின அவருடைய நம்பிக்கை, அவர் எவ்வளோ தூரம் கடவுள் மேலே எவ்வளோ நம்பிக்கையாக இருந்திருக்காருங்கிறத நம்ம நிறையவே தியானிச்சிருப்போம். எனக்கு ரொம்பவே ஸ்டக்கான விஷயம், அவர் ஏசப்பாங்கிறவங்க என்னை காப்பாற்றுறதுக்கான தேவன், என்னைய பாதுகாப்பாக என்னை வச்சுக்கிறதுக்கு அவருக்கு தான் உரிமை இருக்குது, வேற யாராலையுமே அது முடியாது, அவர் தான் என்னைய முழுமையாக அன்பு செய்ய முடியும். இது எல்லாமே நமக்கு நல்லா தெரியும். நம்ம அப்படி ஒரு கண்ணோட்டத்தில் தான் நம்ம ஏசப்பாவை பார்த்துட்டு இருக்கிறோம். அதனால அவர் கொடுக்குற ஆசீர்வாதங்களை நம்ம சந்தோஷமாகவும் இருக்கிறோம். ஆனால் அந்த யோபு அவங்க எவ்வளோ கஷ்டத்தில் இருந்திருந்தா, எவ்வளோ தூர வேதனையில் இருந்திருந்தாலும் கூட, அவர் என்ன இதே சூழ்நிலையில் நான் இப்படியே இருந்து நான் செத்து போனால் கூட நான் கண்டிப்பா என்னுடைய நாவுனால அவரை ஒரு காரியமும் குற்றப்படுத்த மாட்டேன், அவர் என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் மேலதான் நம்பிக்கையா இருப்பேன்னு சொல்றாங்களே. அப்ப இது எவ்வளோ பெரிய பிளெஸிங்ஸ் தெரியுமா குட்டீஸ்? இந்த விசுவாசம் நம்மளிடத்துல இருக்கான்னு இந்த வசனத்தை எப்ப படிக்க ஆரம்பிச்சேனோ அதுல இருந்து எனக்குள்ள அந்த கேள்வி கேட்டுட்டே இருக்கிறோம். ஏசப்பா நமக்கு நல்லது செய்யும் போதும், நம்ம நினைக்கிற நேரத்துல நிறைய ஆசீர்வாதங்களை கொடுக்கும் போதும், நமக்கு நிறைய விஷயங்கள் சந்தோஷமா கொடுக்கும் போதும் நம்ம அவரை எவ்வளோ நம்ம ப்ரைஸ் பண்றோம், எவ்வளோ தூரம் எனக்கு அவரை நம்ம வந்து புகழ்ந்து பாடுறோம், செய்கிறோம், ரொம்ப சந்தோஷமா நம்மளுடைய இருதயம் இருக்குது. ஆனா அதே இது ஒரு சோர்வு வரும்போதும் ஒரு போராட்டம் வரும்போதும் அந்த நாவுக்கு அவரை புகழ்ந்து பாடணும்னு தோணுமா? அந்த மனசுக்கு அவரை புகழ்ந்து பேசணும்னு தோணுமா குட்டீஸ்? கண்டிப்பா இது நமக்குள்ள வாய்ப்பே கிடையாது தானே. ஆனா அந்த யோபுங்கிற மனுஷன் நம்மளை போல ஒரு மனுஷனாதான் இருந்திருக்காங்க. அவங்க ஒன்றும் வானத்துல இருந்து குதிச்சு வரலையே, அவங்களும் சந்தோஷமா கடவுளால படைக்கப்பட்டு பலவிதமான செல்வ செழிப்போடும் நிறைவான ஆசீர்வாதங்களோட தான் அந்த யோபுங்கிற மனுஷன் இருந்திருக்கிறாங்க. ஆனாலும் கூட அப்பையும் புகழ்ந்த அந்த நாவு அவர் எதுவுமே இல்லாம தன்னுடைய உடல் அளவிலும் மனதளவிலும் அவர் பாதிக்கப்பட்டு அவர் துன்புறுத்தப்பட்டிருந்த போதும் கூட, இது ஒருவேளை நீங்க எல்லாரும் சொல்ற மாதிரி கடவுள் தான் இதை எனக்கு கொடுத்திருக்காரு, அவரை நீ அவரை தூற்று, உன் வாயால அவரை நீ திட்டிரு, பழித்து போன்னு சொல்றீங்களே, ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி இது எனக்கு கடவுளே கொடுத்திருந்தாலும் கூட நான் அவர் மேலதான் நம்பிக்கையா இருப்பேன், அவர் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இதை அனுமதிச்சிருக்காரு. ஒரு காலமும் நான் அவரை குற்றப்படுத்துறதுனால வர்ற தீமைய, அதனால வர்ற இந்த பாவத்தை நான் செய்யவே மாட்டேன்னு எவ்வளோ ஒரு வைராக்கியமா கடவுள் மேல இருந்திருக்கிறாங்க குட்டீஸ். ஸோ இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை, இப்படிப்பட்ட ஒரு ஆழமான ஒரு விசுவாசத்தை நம்மளுடைய ஏசப்பா மேல வச்சிருக்கிறோமா? ஒரு நாணயத்துக்கு இரண்டு பக்கம் இருக்கும் தான், அப்பதான் அது நாணயம்னு நம்ம டயலாக் பேசிக்கிட்டு எனக்கு நன்மை நடக்கும் போது நான் அவரை சந்தோஷமா நான் ப்ரைஸ் பண்ணுவேன். அது மாதிரி எனக்கு ஏதாவது நான் எதிர்பார்க்காதது இல்லை நான் எதிர்பார்த்தது எனக்கு கிடைக்கல செய்யலைன்னா நான் ஏசப்பாவை திட்ட தான் செய்வேன்னு எனக்கு ரெண்டு பக்கம் இருக்குன்னு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம தியானிக்கணும் குட்டீஸ். இதுக்கும் இந்த பாடலுக்கும் என்ன சம்பந்தம்னு நீங்க கேட்டீங்கன்னா, அவர் படைச்சதுல உலகத்துல இருக்கிற எல்லாமே இயற்கையிலான எல்லாத்துக்கும் நமக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்த டிஃப்ரென்ஸ் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அந்த பறவைகளா இருக்கட்டும், விலங்குகளா இருக்கட்டும், இல்லை மரம் செடி கொடி எதுவா இருக்கட்டும், அதுங்க அந்த எல்லாத்தையும் கடவுள் தான் படைச்சாங்க, நம்மளையும் கடவுள் தான் படைச்சாங்க. ஆனா நம்மளுக்கு ஏசப்பா என்ன பண்ணிருக்காங்க, ஒரு நம்ம அவரை உணர்றத நம்ம வெளிப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. பேசுறதா இருக்கட்டும், இல்லை நம்ம அவரை பத்தி பாடுறதா இருக்கட்டும், அது எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம். மற்ற எல்லாவற்றையும் கம்பேர் பண்ணும்போது அவரை நம்ம உணர்றத உணர்வா மட்டும் வச்சுக்கிடாம அதை ஒரு செயல்பாடா வெளிப்படுத்துறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருந்தோம். எல்லாத்தையும் விட ப்ரீஷியஸா நம்மளை படைச்சிருந்தோம். நம்ம இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் குட்டீஸ்? உண்மையிலே அவர் ப்ரீஷியஸா நம்மளை வச்சிருக்கிறப்போ நம்ம நம்மளுடைய அந்த நிலையை எப்படி தாழ்த்திட்டு போகிறோம், எப்படி கீழே போட்டுட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம உணரணும். அப்படி உணரும் போது நம்மளுடைய வாழ்க்கை யோபு மாதிரி வர்றதுக்கு, அந்த அளவு விசுவாசம் வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணணுங்கிறத நம்ம யோசிக்கணும். இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணி யோபுக்கு இதனால் என்ன கிடைச்சிச்சு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அவர் இவ்வளோ தூரம் விசுவாசத்தில் ஊன்றி இருந்தனால தான் எவ்வளோ சோதனைகளுக்கும் பின்னாடியும் அவருக்கு ரெட்டிப்பான நன்மையை, அவர் இருந்ததை விட அதிகமான நன்மையை ரெட்டிப்பாக என்ன பண்ணாங்க, ஏசப்பா கடவுள் அவங்களுக்கு கொடுத்தாங்க. அப்போது நம்ம வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகள்லையும் என்ன அவர் எந்த சூழ்நிலைக்கு என்னை கொண்டு போய் தள்ளினாலும் நான் அவர் மேலே நம்பிக்கையாக இருப்பேன். அவர் என்னை பார்த்துக்குவார், அவர் இதுலேருந்து கடந்து வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணுவார். என் நாவு, என்னோட இருதயம் ஒரு நாளும் அந்த சூழ்நிலையின் காரணமாக அவருக்கு எதிராக இருந்துராதுன்னு நம்ம உறுதியாக இருப்போம் குட்டீஸ். கண்டிப்பாக இரட்டிப்பானதாக இன்னும் அதிக அதிகமான நன்மையை நமக்கு கண்டிப்பாக நமக்கு கொடுப்பாங்க. ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, இந்த நேரத்துலையும் கூட நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, இரட்டிப்பான நன்மையை கொடுக்கறதுக்கு நான் உன்னை இப்போ தயார்படுத்திக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறீங்க. எங்களோட இருதயம் எவ்வளவு பலவீனமாக இருந்தாலும் அதை பலப்படுத்த நீங்கள் மட்டும்தான் வர முடியுங்கிறத நாங்கள் உணர்ந்து உங்களை உண்மையாக எங்களுடைய இருதயத்தில் ஏற்றுக்கிடணும். அதுக்காக எங்களை முழுவதுமாக உமது கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென்.